மனம் நிறைந்த நன்றிகள் ஹார்ட் தேங்க்ஸ் இந்த படத்துல எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த முதலாளி ஆர்யா அவர்களே சின்ன முதலாளி கிஷோர் அவர்களே ரெண்டு பேருக்கும் தேங்க்ஸ் படத்துல மட்டும் இல்லாம எனக்கு இந்த படம் ஷூட்டிங் போது நிறைய பிரச்சனையெல்லாம் வந்தது அந்த பிரச்சனையும் போது கூட ஆர்யா அவர்களுடைய சிரிப்பு இருக்குல்ல அங்க பாருங்களேன் அவர் சிரிச்சிட்டு இருக்காரு பாருங்களேன் அதே மாதிரி சிரிச்சிட்டே தான் ஆடிய ஹேண்டில் பண்ணாரு சோ your strength was my strength thank you so much அடுத்தது உங்களோட ஹீரோ எல்லாரோட ஹீரோ என்னோட బిગેஸ்ட் नजமா சொல்றேன் உங்களுக்குலாம் நீங்களாம் வந்து 90 kids <laughs> 2000 kids ஆ இருப்பீங்க அதனால எவ்வளவு பேர் தெரியுمت தெரியல நாளா லல்ல சபா फर्स्ट எபிசோட்ல இருந்து ஃபேன் அப்பலந்து அந்த சிம்பிளிசிட்டி அந்த ஹியூமிலிட்டி டவுன் டு அர்த்னஸ் மாறவே இல்லை சந்தானம் சோரோட இது ஐ ஒர்க் வித் பிஃபோர் பட் இந்த படத்தில் அவரோட எனக்கு நிறைய காம்பினேஷன் அதில் நான் பார்த்து நான் உங்களுக்கு நிஜமா ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறது பயங்கர ஹார்ட் ஒர்க்குங்க அந்த மனுஷன் எப்போ தூங்குனாரு எப்போ எந்திரிச்சாருன்னு எனக்கு தெரியல ஏன்னா நைட் அண்ட் டே நாங்க ஷூட்டிங் வரும்போது அவர் ஏற்கனவே வந்து ஸ்டன்ட் சீக்வன்ஸ் பாதி பண்ணிட்டு இருப்பாரு நாங்க முடிச்சு எங்க காம்பினேஷன் முடிச்சு போகும்போது அவர் இன்னும் அதுக்கப்புறம் எடுத்துட்டே இருப்பாரு இந்த இந்த இடத்துல எனக்கு வந்து டைரக்டர் பிரேமானந்த பாராட்டுறதா இல்ல சந்தானத்தை வந்து வியக்கிறதா அப்படின்னு தெரியல சோ ரியலி ரியல் லைஃப் ஹீரோ அவரு காமெடி பண்றது உலகத்திலேயே நான் வந்து முன்னாடி நினச்சிட்டு இருந்தேன் கவர்ச்சியா நடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஐயோ காமெடியா நடிக்கிறது மாதிரி ஒரு கஷ்டம் சினிமாவில் கிடையவே கிடையாது ஐ நோ த டிஃபிகல்டி வென் த்ரூ கண்ணால பார்த்தேன் அண்ட் தேங்க்யூ ஃபார் ஆல் த லிட்டில் இன்புட்ஸ் யூ கேவ் எனக்கு ஃபர்ஸ்ட் காமெடி ரோல் ஸோ நீங்கள் கொடுத்த அந்த ஒவ்வொரு சின்ன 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 டீட்டெயில்ஸும் வந்து டப்பிங் போது நானே பார்த்து சிரிச்சுக்கிட்டே எனக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூ வார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அகேன் கேப்டன் ஆஃப் தி ஷிப் ஆனந்த் சார் பிரேம் ஆனந்த் பிரேமானந்தா அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு நினைச்சேன் பர்டிகுலர்லி எனக்கு வந்து கதை சொல்ல வந்தாரு சொல்லும் பொழுது நீங்க சந்தானத்துக்கு அம்மா அப்படின்னு சொன்னாரு ஐயோ என்னங்க இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொன்னதும் அவரு இது வந்து மொத சீன்ல மட்டும்தான் அம்மா அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அலப்பற அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொன்னாரு ஸ்டார்டிங் டு பினிஷ் அந்த கதையை நான் கேட்கும் இருந்தேன் நீங்க பார்க்கும் போது சிரிச்சுட்டே தான் இருப்பீங்க இந்த படத்துல அவர் போட்டது குண்டு இல்ல நான் தான் வந்து கவர்ச்சி பாம் பிளஸ் கவர்ச்சி மாம் சோ இட்ஸ் பி வெரி இன்ட்ரெஸ்டிங் தேங்க்ஸ் இட் வாஸ் யோர் டீம் அப்பா பயங்கர டஃப் ஆடியன்ஸ் நீங்க எல்லாத்துக்கும் ட்ரோல் பண்றீங்க மூணு நிமிஷம் தான் தயவு செஞ்சே என்ன தோர்தாதிங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன் ஓகே டைரக்ஷன் டீம்ல ஐ ஹாவ் டு தேங்க் பிரேமானந்த் சாரோட இன்னும் அவருக்கு இந்த விஷ்ணு பரமாத்மா மாதிரி நாலு கைகள் இருக்கிறாங்க முருகன் சார் சேது சார் சண்முகம் சார் அண்ட் ஏடிஸ் தனேஷ் அபி விவேகா சதீஷ் எல்லாருக்கும் ரொம்ப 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 தேங்க்யூ ஏன்னா அவங்க க்ரூஸ்ல ஒரு ஷூட்டிங் எடுத்தோம் க்ரூஸ்ல எல்லாரும் ஜாலியா அங்கங்க போயிருவாங்க அங்க வேற எல்லாமே அன்லிமிட்டடா இருக்குமா யாரையுமே கண்டுபிடிக்க முடியாது அப்ப அந்த இடத்துல எல்லாரையும் வந்து ரவுண்ட் அப் பண்ணி கொண்டு வந்து ஷூட்டிங் பண்றது அப்படிங்கறத ஒரு இதுவா பண்ணாங்க அந்த இடத்துல பிக்கஸ்ட் ஹீரோ யாருன்னு சொன்னா மதன் மதன் பிரபா சூர்யா ஜஸ்ட் அப்சல்யூட்லி கிரேட் ஒர்க் தியல் ஹீரோஸ் பிஹைண்ட் மூவி அப்படின்னு சொன்னா உங்களை சொல்லணும் தேங்க்யூ சோ மச் ஆஃப்ரோ ஆசம் ஐ அம் யூ மூவி டைம் ரெடின் உங்களுடைய அலப்புரைகளை இவங்களோட தான் எனக்கு ரெடினுக்கும் மாறனுக்கும் நடுவுல நாங்க உட்காந்துருப்போம் ரெடினுக்கு எப்பவுமே பாவம் அப்பதான் புதுசா கல்யாணவராயிருந்தது அவர் வீட்டுக்கு போனோம் வீட்டுக்கு போனோம் சொல்லிட்டே இருப்பாரு என்ன அவசரம் என்ன அவசரம் மாறன்னு சொல்லிட்டே இருப்பாரு நடுவுல நான் இப்படி பாத்துட்டே இருப்பேன் யாஷிகா கீதிகா யாஷிகா அழகான பெண்கள் இந்த அழகான பெண்களுக்கு நடுவில் என்னை வச்சு எல்லா ஷார்ட்லையும் காம்பினேஷன் பண்ணிருக்காங்க எனக்கு அதனால பயங்கர இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் பட் யூ கைஸ் லுக் கிரேட் ஆன் ஸ்க்ரீன் தீபக் தீபக் வந்து ஃபர்ஸ்ட் நான் ஒரு ஒரு டான்ஸ் நம்பர் பண்ணேன் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்றேன் அன்னைக்கும் லட்டு மாதிரி காமிச்சிங்க இன்னைக்கும் லட்டு மாதிரி காமிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் நான் நீங்க சொல்லுங்க எனக்கு என் முகம் பிடிச்சது தேங்க்யூ சோ மச் தீபக் மோகன் சார் என் வீட்டில் விளக்கேற்றி வைத்த தெய்வமே இஃப் யூ நோ யூ நோ அது அவரோட இன்சைட் ஜோக் எவ்ரி ஒன் நான் எல்லாரையும் மென்ஷன் பண்ணிட்டேன் ஐ திங்க் ஐ ஹாவ் மிஸ்ட் எனி ஒன் சோ கோயிங் கம் டு எவ்ரிபடி ஃபார் எவர் கிரஷ் ஃபார் எவர் தக் எஸ்டிஆர் இந்த மனுஷனை பத்தி சொல்லணும்னா இது வந்து பர்டிகுலர்லி ஓயா பிகெஸ்ட் ரஷ் ரொம்ப வருஷம் கழிச்சு சினிமா பிரஸ் எல்லாரும் இங்க ஒரே இடத்துல பாக்குறது ரொம்ப ஹாப்பி சோ இத நீங்க வந்து உங்களுக்கு இது உங்களுக்கு தேவையான பைட்டா இருக்கும் எஸ்டிஆர் பொறுத்த வரைக்கும் நான் பயங்கர பயங்கர அட்மயர் ஆஃப் எஸ்டிஆர் நாட் ஜஸ்ட் ஃபார் இஸ் மூவிஸ் அவர் மூவிஸ் பத்தி நான் அவர்கிட்டயே நிறைய நிறைய சொல்லியிருக்கேன் பட் அதை தாண்டி டு த கோர் வாட் யூ இஸ் வாட் டு கெட் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுற அந்த விஷயம் தெரியவே தெரியாது இதுதான் அவரோட நெஜம் முகம் முகம் அந்த அப்பப்போ ஹேர் ஸ்டைல் இருக்கும் பட் உள்ள அந்த மனசும் அவரோட முகமும் சேம் ஆனஸ்ட் ஃபார்வர்ட் அவரை பத்தி வெளியா நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்கல்ல ஆனா அவரோட பேசினா மட்டும்தான் அவர் எப்படிங்கிறது தெரியும் ரொம்ப நாளா பேசி எஸ்டிஆர் இன்னைக்கு நீங்க என்னோட பேசணும் ஓகேவா தேங்க்ஸ் ஓகே காய்ஸ் அவ்வளோதா படத்தை பத்தி ரெண்டே விஷயம் சொல்றேன் எனக்கு வந்து செம்ம டிப்ரஷனா இருக்கும் போது இந்த படத்துக்கு டப்பிங் கூப்பிட்டாங்க நானே ஏ அப்படின்னு இருந்தனா படம் டப்பிங் பார்த்துட்டு எனக்கு எல்லாமே சரியாயிடுச்சு பயங்கர பயங்கர சிரிச்சுக்கிட்டே ரவி சார் அலப்புறனா அலப்புற அழிச்சாட்டி பண்ணிருக்காரு

அப்படியே எல்லா கவலையும் வெளிய வச்சுட்டு முழுக்க முழுக்க சிரிக்கலாம் அந்த சிரிப்பு தான் நீங்க எல்லாரும் கொடுக்கற ஒரு பிகஸ்ட் பிரைஸா இருக்கும் எல்லாரும் ஒரு பரிசா இருக்கும் அந்த பரிசுக்காக எல்லாரும் காத்துட்டு இருக்கோம் செய்வீர்களா நீங்கள் செய்வீர்களா இந்த மனுஷனை பத்தி சொல்லணும்னா இது வந்து பர்டிகுலர்லி ஓயா பிகஸ்ட் ரஷ் ரொம்ப வருஷம் கழிச்சு சினிமா பிரஸ் எல்லாரும் இங்க ஒரே இடத்துல பாக்குறது ரொம்ப ஹாப்பி சோ தேவையான பைட்டா இருக்கும் அவர் மூவிஸ் பத்தி நான் அவர்கிட்டயே நிறைய நிறைய சொல்லியிருக்கேன் பட் அதை தாண்டி வாட் யூ சி இஸ் வாட் டு கெட் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுற அந்த விஷயம் தெரியவே தெரியாது இதுதான் அவரோட நெஜம் முகம் அந்த முகம் அப்பப்போ ஹேர் ஸ்டைலாம் மாறிட்டு இருக்கும் பட் உள்ள அந்த மனசும் அவரோட முகமும் சேம் ஆனஸ்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் அவரை பத்தி வெளியா நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்கல்ல ஆனா அவரோட பேசினா மட்டும்தான் அவர் எப்படிங்கிறது தெரியும் ரொம்ப நாளாச்சு பேசி எஸ்டிஆர் இன்னைக்கு நீங்க என்னோட பேசணும் ஓகேவா தேங்க்ஸ் ஓகே கைஸ் அவ்வளோதான் படத்தை பத்தி ரெண்டே விஷயம் சொல்றேன் எனக்கு வந்து சம்ம டிப்ரெஷனா இருக்கும் போது இந்த படத்துக்கு டப்பிங் கூப்பிட்டாங்க நானே ஏ அப்படின்னு இருந்தா படம் டப்பிங் பார்த்துட்டு எனக்கு எல்லாமே சரியாயிடுச்சு ரவி சார் அலப்புறனா அலப்புற அளிச்சாட்டியம் பண்ணிருக்காரு மொட்டை ராஜேந்திரன் இன்னும் இங்க வராதவங்க நிறைய பேரு ஜிவியம் ஓ மை காட் ஜிவிஎம்னு நீங்க வேற மாதிரி பாப்பீங்க எல்லாத்தையும் டப்பிங்ல நான் பாத்துட்ட இப்ப எப்படி இருந்தாலும் நீங்க அந்த கவலையும் தெரியாம வேற எந்த பிரச்சனையும் இல்லாம சம்மருக்கு அப்படியே எல்லா கவலையும் வெளியே வச்சிட்டு முழுக்க முழுக்க சிரிக்கலாம் அந்த சிரிப்பு தான் நீங்க எல்லாரும் கொடுக்கற ஒரு பிகஸ்ட் பிரைஸா இருக்கும் எல்லாரும் ஒரு பரிசா இருக்கும் அந்த பரிசுக்காக எல்லாரும் காத்துட்டு இருக்கோம் செய்வீர்களா நீங்கள் செய்வீர்களா Thank you so much. I love you all. You've been a great, great audience.